ஓகே, எல்லாருமே வந்து PC 2025 answer key வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து நிறைய பேருக்கு சில கொஷினில் வந்து பார்த்தோம்னா அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கலாம். ஓகேவா? அவங்க கொடுத்த ஆன்சர் இல்லாமல் வேறு ஒரு ஆன்சர் வரலாம், இல்லை ரெண்டு ஆன்சர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ணுங்க அப்படின்ட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு உங்களுக்கு டவுட்டாக இருக்க ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து டிஸ்கிரிப்ஷன் எழுதணும், ப்ளஸ் வந்து எப்படி போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டேவா, நெக்ஸ்ட் சண்டே வரைக்கும் தான் நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி தெரியப்படுத்திருங்கப்பா. ஓகேவா? நம்ம அப்பீல் பண்ணுற கொஷினுக்கு சம்டைம்ஸ் வந்து புக் ப்ரூஃப் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் புக் பேஜெலாம் நீங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ரவர்ஷியில் வந்து ஒரு 13 கொஷின் வந்து செலக்டிவாக எடுத்து அதுக்கு எந்தெந்த புக்கில் பேஜ்லலாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்தெந்த கொஷினுக்குலாம் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி போட்டல அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பீல் பண்ண போகிற கொஷினுக்கு தேவையான புக் ப்ரூஃப் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஓகேவா? நீங்கள் எங்கேயும் தேடிட்டு இருக்க தேவையில்ல. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கொஷினுக்கு அப்பீல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, எல்லாரும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. ஓகேவா? A4 sheet எடுத்துக்கிட்டு மேலே டாப்பில் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பரு, கொஷின் சீரியஸ், ஓகேவா, ஏவா பிஏ என்ன டைப்போ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? TNUSRBயில் கொடுத்த அந்த ஆன்சர் கீழே வந்து நான் உங்களுக்கு எந்த கொஷினில் வந்து பார்த்தோம்னா அப்ஜெக்ஷன் இருக்கோ அந்த கொஷின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அப்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதிட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு புக் ப்ரூஃப் வச்சிருப்பீங்களா, வேறு ஆப்ஷன் இதுதான் சரி, இல்லை இது இல்லை இதுதான் சரின்ட்டு நீங்கள் ஒரு புக் ப்ரூஃப் வச்சிருப்பீங்கல்ல, அந்த புக்கில் வந்து அது எந்த புக்கில் இருக்குது, எந்த பேஜில் இருக்குது அப்படிங்கிறதுனா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரால வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சொன்ன விளக்கத்துக்கு அந்த புக் ப்ரூஃப் வச்சிருப்பீங்களா அதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு போட்டு அது கூடவே வந்து சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒளியின் திசையை வச்சு கேட்டாங்கல்ல, இந்த கொஷினுக்கு நம்ம எப்படி அப்பீல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பேப்பரில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்க அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கணும் அப்படிங்கிற வந்து அவசியம் கிடையாது. ஓகேவா? கொஷின் சீரியஸ் ரொம்ப முக்கியம், கொஷின் நம்பர் முக்கியம். அந்த நம்பர் போட்டு கூட நீங்கள் உங்களுடைய கருத்து வந்து உங்களுடைய அந்த அப்ஜெக்ஷன் வந்து மாதிரி இதில் வந்து தெரிவிக்கலாம். ஓகேவா? அப்படி இல்லை கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருந்தால் உங்களுக்கு பார்க்குறது கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலான்னா, கொஷின் பேப்பர் இருக்குல்ல, உங்களுக்கு எந்த பேஜில் வந்து அந்த டவுட்டான கொஷின் இருக்கோ அந்த பேஜ் வந்து வேணால் ஜெராக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜெராக்ஸ் பண்ணிக்கிட்டு கட் பண்ணி இந்த இடத்துல லைட்டாக வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சிம்பிளாக முடிஞ்சிடும். அப்படி இல்லைனா கொஷின் நம்பர் மட்டுமே போட்டு கூட நம்ம வந்து நம்ம விளக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கோம் இந்த கொஷின் பார்க்கலாம். ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எவை அப்படிங்கிற கேள்விக்கு வந்து TNUSRBயில் காமா கதிர்கள் அப்படிங்கிறத வந்து ஆன்சராக கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஆனால் வந்து எக்ஸ் கதிர்களும் ஒளியின் திசை வேகத்தில் தான் செல்லும். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம எப்படி டிஸ்கிரிப்ஷன் எழுதியிருக்கோம்னு பார்க்கலாம்.
கேள்வி எண் 31இல் ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எவை என்ற கேள்விக்கு காமா கதிர்கள் என்ற விடை வந்து அளிக்கப்பட்டுள்ளது. இது சரியே. இதற்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் பாடம் 6இல் வந்து பார்த்தோம்னா அணுக்கரு இயற்பியல் அப்படிங்கிற லெசன் வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகே, அதை நம்ம மென்ஷன் பண்ணிட்டு அடுத்து நம்மளுடைய ப்ரூஃப் இருக்குல்ல, அதை நம்ம கீழே மென்ஷன் பண்ணுறோம். ஓகேவா? இதே போல் எக்ஸ் கதிர்களும் ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடியவையே. இதற்கான ஆதாரம் 12ஆம் வகுப்பு இயற்பியல் புத்தகம் தொகுதி 2இல் 8வது பாடம் கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு அப்படிங்கிற லெசன் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றுள்ளது. இருமை பண்பு. ஓகே, இதற்கான புத்தக பக்க நகல் வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம வந்து இணைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விட்டுறோம். ஓகே, அடுத்தது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனவே கேள்வி எண் 31க்கு பி அல்லது சி என்று கருணை மதிப்பெண் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ வந்து பியும் ஓகே தான், சி அப்படிங்கிற மாதிரி பி சி ரெண்டு ஆப்ஷனுமே கொடுங்க அப்படின்ட்டு நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஓகே, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கானது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்டாச் பண்ணுமா. ஸோ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக ரெடி பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னா உங்ககிட்ட ஃபிசிக்கலாக புக் கையில் இருக்குது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஓகே, நீங்கள் காட்டப்படுற அந்த புக் ப்ரூஃப்க்கான புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையிலேயே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலான்னா ஃபோனில் என்ன பண்ணுங்கள், கேம் ஸ்கேனர் இருக்குல்ல, அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த பேஜை வந்து பார்த்தோம்னா அப்படியே ஸ்கேன் பண்ணி கடையில் கொடுத்து வந்தோம்னா பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அழகாக அப்படியே ஸ்கேன் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கிட்டு உள்ளே போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த மேஜிக் கலர் அப்படின்ட்டு இருக்குல்ல, இந்த ஃபில்டர் அப்ளை பண்ணிங்கன்னா தான் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? டன் கொடுத்துக்கிட்டு சேவ் ஆகிடும். சேவ் ஆனதுக்கப்புறம் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து சேவ் டு கேலரின்னு கேட்டோம். அதை பண்ணிட்டீங்கன்னா இமேஜாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோல்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேவா? இப்போ அதை நம்ம கடையில் கொடுத்து பிரிண்ட் எடுத்து இது கூட நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா குரோமுக்குள்ளே போயிட்டு நமக்கு புக் ப்ரூஃப்க்கு எந்த புக் வேணுமோ அந்த புக் வந்து டைப் பண்ணி ஸ்கூல் புக் டவுன்லோட் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஓகேவா? தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன் அந்த வெப்சைட் வந்துடும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த புக்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கிட்டு இப்போ உங்களுக்கு எந்த பேஜ் வேணுமோ அந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி வச்சுக்கோங்க. ஜூம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டுருங்க. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா க்ராப் பண்ணி தேவையான அளவுக்கு க்ராப் பண்ணி வச்சுக்கிட்டு கடையில் கொடுத்து பிரிண்ட் எடுத்து கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ புக் ப்ரூஃப் எடுக்கும்போது யாரும் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருக்க டிஃபால்ட் கேமராவில் ஃபோட்டோ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுக்காதீங்க. ரொம்ப டார்க்காக வந்துடும், அந்த பேஜில் என்ன இருக்குன்னு தெரியாது. ஓகேவா? ப்ராப்பரான அந்த கேம் ஸ்கேனர் ஆப் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நான் சொன்ன மாதிரி ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஓகேவா? ஒரு கொஷின் அப்பீல் பண்ணுறீங்கன்னா அந்த கொஷினுக்கான நம்பர் போட்டு அதுக்கான விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே அதுக்கான புக் ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிடுங்க. ஓகேவா? அந்த ப்ரூஃபுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த ஸ்டாண்டர்டு, எந்த புக்கு, வால்யூம் என்ன, ப்ளஸ் வந்து எந்த எடிஷன் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஓகே, இதே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கொஷினாக இருக்குது, இதுக்கு புக் ப்ரூஃப்லாம் இல்லை அப்படின்னா உங்களுடைய விளக்கத்தை மட்டும் தெளிவாக நீங்கள் கொடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். கொஷின் நம்பர் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிலேருந்து ஒரு மாடலுக்கு வந்து நம்ம அப்பீல் பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணியிருக்கோம்னு பாருங்களேன். ஓகேவா, நான் முன்னவே சொன்ன மாதிரி தான் கொஷின் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்க்க ரெஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதால நம்ம வந்து இதை அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேவா, ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இருக்குன்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். 7ன்னு போட வேண்டிய இடத்துல 72 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களா. ஸோ இதை நம்ம எப்படி அப்பீல் பண்ணியிருக்கோம்னா கேள்வி எண் 65 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த லாஜிக் வந்து ஃபாலோ பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியில் 7 அப்படிங்கிற எண் வந்து இடம்பெற வேண்டிய இடத்துல வந்து 72 என தவறாக வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வறையில் குழப்பத்தையும் கால விரயத்தையும் ஏற்படுத்தியது. ஆமாம், அதை நிறைய பேர் ரொம்ப வந்து டைம் வந்து இதிலே வேஸ்ட் ஆகிருக்கும். ஓகேவா, ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறோன்னா, எனவே தாங்கள் இந்த கேள்விக்கு ABCD அனைத்தும் சரி என்று கருத்தில் கொண்டு கருணை மதிப்பெண் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு வந்து எழுதியிருக்கோம். ஓகேவா, இப்போ நம்ம வந்து ஒரு மாடலுக்காக வந்து பார்த்தோம்னா ஜிஎஸ்ல ஒரு கொஷினும் சைக்காலஜிலேருந்து ஒரு கொஷினுக்கும் எப்படி எழுதலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு மாடல் வந்து எழுதி காமிச்சிருக்கோம். ஓகேவா, ஸோ இப்போ உங்களுக்கு எந்தெந்த கொஷின்லாம் டவுட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா டிஸ்கிரிப்ஷன் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வந்து எழுதிக்கோங்க. எழுதி அதுக்கான ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நம்ம முன்னவே சொன்ன மாதிரி ப்ரூஃபையும் சேர்த்து வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக இப்போ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு இப்போ எந்தெந்த கொஷின்லாம் டவுட் இருந்துச்சோ அந்த கொஷினுக்குலாம் அந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு புக் ப்ரூஃப்லாம் வந்துன்னா பிரிண்ட் எடுத்து கையில் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, வச்சுக்கிட்டு இந்த நேமு என்ரோல்மெண்ட் கொஷின் சீரிஸ் எழுதணும்ல, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு பேஜை வச்சுக்கோங்க. அடுத்து அதுக்கான ப்ரூஃப். ஓகேவா, அடுத்த கொஷின் என்னவோ அதை வந்து அதுக்கப்புறம் அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, அப்படி அந்த ஆர்டரில் வந்து நீங்கள் வந்து அடுக்கி வச்சுட்டு ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம போஸ்ட் பண்ணணுமா? ஸோ ஸ்டேஷ்னரி ஷாப்பில் போனீங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுற கவர் கிடைக்குன்னா கொடுப்பாங்க. ஓகேவா, இந்த மாதிரி கவர் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்டாச் பண்ண பின் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்துன்னா அழகாக அப்படியே உள்ளே போட்டு பேஸ்ட் பண்ணி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அப்படியே பின்னாடி திருப்பினீங்கன்னா நம்ம வந்து அட்ரஸ் எழுதிக்கணும். ஓகேவா, ஃப்ரம் அட்ரஸ்ல வந்து நம்ம அட்ரஸ் எழுதி உங்களோட அட்ரஸ் வந்து எழுதிக்கோங்க. உங்கள் individual name, street, village, taluk, டிஸ்ட்ரிக்ட்லாம் எழுதிட்டு பின்கோடும் ஃபோன் நம்பரும் ரொம்ப முக்கியம், கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்து டூ அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tnusrb address வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதிக்கோங்க. பின்கோடு ரொம்ப கரெக்டாக இருக்கணும்ப்பா, பின்கோடு ரொம்ப முக்கியம். ஓகேவா, எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் போய் மண்டே டியூஸ்டேக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேவா, இப்போ இந்த லெட்டரை நம்ம வந்து ரெண்டு விதமாக போஸ்ட் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக அனுப்பிச்சி விட்டுறலாம். ஓகேவா, அப்படி இல்லை நம்ம சென்னை சரௌண்டிங்கில் தான் அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் பக்கத்துலேயே தான் நீங்கள் இருக்கீங்கன்னா நேரடியாகவே நீங்கள் போய் கவரில் போட்டு கொடுத்துடலாம். ஓகேவா, அதுக்கு டைமிங் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆஃபீஸ் டைம் தான் 10 to 6. Okay, morning 10 to evening 6க்குள்ளே போய்ட்டு நேரடியாகவே நீங்கள் கூட கொடுத்துட்டு வந்துடலாம். இதில் அவங்க முக்கியமாக என்ன ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம அனுப்பக்கூடிய அந்த லெட்டர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த 23/11/2025, அதாவது இன்றைக்கி சண்டேவா, வர சண்டேக்குள்ளே அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நம்ம வந்து அனுப்பிச்சி விடணும். ஓகேவா, அதுக்கப்புறமா அவங்களுக்கு ரீச் ஆகிற லெட்டரில் வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு தெளிவாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக இந்த வேலையை வந்து பண்ணி முடிச்சிருங்க. ஓகேவா, இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, அவங்களும் வந்து பார்த்தோன்னா அப்பீல் பண்ணட்டும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக அனுப்பிச்சி விட சொல்லுங்கள். ஓகேவா, மண்டே டியூஸ்டேக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லெட்டரை டிஸ்பேச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய இந்த முயற்சி மூலியமாக நமக்கு வந்து ஒரு மார்க் கிடைச்சாலும் அது நமக்கு வந்து ஒரு லைஃப் சேவிங்காக இருக்கும். ஓகேவா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா tnusrb நமக்கு நல்ல முடிவே தருவாங்க அப்படின்ட்டு நம்மளும் நம்புவோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஏன்னா ஃபியூச்சரில் பிசியோட ஃபிசிக்கலுக்கும் எஸ்ஐ எக்ஸாமுக்கும் தேவையான நிறைய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமில் நம்ம சேனலில் நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.